வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவினூடாக என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகின்றோம் என்றால், அமெரிக்காவில் லொஸ் ஏஞ்சல் நகரம் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றதா? ஆம் உறவுகளே, லொஸ் ஏஞ்சலில் கலகக்காரர்களினால், கலகக்காரர்கள் என்று இங்கே என்ன சொல்லப்படுகிறது என்பதை நீங்கள் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். ஏன் லொஸ் ஏஞ்சலிலே ஆர்ப்பாட்டக்காரர்களினால் அது பற்றி எரிந்தது, எரிந்து கொண்டிருக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, கண்ணீர் புகை குண்டுகள் ஏன் வீசப்பட்டன, ஏன் பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது, ஏன் அங்கே படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களை இந்த பதிவினூடாக பார்ப்போம் பாருங்கள். லொஸ் ஏஞ்சலில் என்ன நடைபெற்றது என்ற பின் புலத்தை இந்த பதிவினூடாக ஆராய்வோம். ஆம் உறவுகளே, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் இந்த குடியேற்றவாசிகள் சம்பந்தமான பல நடவடிக்கைகளை எடுத்து அமுல்படுத்தி வருகின்றார். அதன் ஒரு கட்டம்தான் இந்த சட்ட விரோதமாக அமெரிக்காவிலே குடியிருப்பவர்களை வந்து பிடித்து அவர்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்புவது. அந்த வகையிலே சட்ட ரீதியாக அல்லாமல் குடியிருந்த விசா முடிவடைந்த இந்தியர்கள் பலர்களை விமானத்தின் மூலம் அனுப்பி வைத்திருந்தது. அதுபோல மெக்சிகோ நாட்டைச் சேர்ந்தவர்களை தனி இராணுவ விமானம் மூலம் முன்னரே அனுப்பி வைத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த ரைட், அதாவது வந்து அவர்களை தேடி பிடிக்கின்ற நடவடிக்கையில் அதற்குரிய போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அந்த போலீசார் யார் என்றால் ஐஸ் என அழைக்கப்படுவது. அது என்ன செய்திகளிலே நீங்கள் பார்த்து ஐஸ் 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 ஐசிஇ என்றால் இமிகிரேஷன் ஆஃப் கஸ்டம் என்போர்ஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்றது. இந்த குடிவரவு சம்பந்தமான ஆட்களை வந்து ஹேண்டில் பண்ணுகின்ற அந்த போலீஸ் அதிக அதிகாரம் மிக்க போலீஸ் பிரிவினர் அவர்களுக்கு உத்தரவு மேலிடத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்ட விரோதமாக குடியிருப்பவர்கள், நாட்டுக்குள் குடியிருப்பவர்களை பிடித்து கைது செய்யுமாறும் அவர்களை டிப்போர்ட் பண்ணுவதற்கு ஏதுவாக கைது செய்யும்படி. அப்படி தொடர்ச்சியாக அங்கே தேடுதல் நடவடிக்கைகளும் ரைடிங், அந்த போதைப்பொருள் கும்பல்களை கண்டுபிடிப்பது போல எங்க எங்க அந்த தகவல்களுக்கு அமைய சட்டவிரோதமாக குடியிருக்கிறார்கள், விசா முடிவடைந்து எங்கே வேலை செய்கிறார்கள், எங்கே பதுங்கி இருக்கிறார்கள், இந்த எந்த ஆவணமும் இல்லாமல் யார் யார் இருக்கிறார்கள் என்ற அந்த ஏரியாக்களை சுற்றி வளைத்து தேடுதல் நடவடிக்கைகள் அண்மை காலமாக நடைபெற்று வருகின்றன லாஸ் ஏஞ்சல் பகுதியிலே. குறிப்பாக அமெரிக்கா முழுவதும் நடைபெற்றாலும் இந்த லாஸ் ஏஞ்சலில் தான் இந்த பூதாகரமான சம்பவம் வெடித்திருக்கிறது. இப்படி அந்த ஐஸ் போலீசார் வந்து தேடுதல் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பலர் ஆர்ப்பாட்டங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அமெரிக்கா முழுவதும் நடைபெற்றாலும் இந்த லொஸ் ஏஞ்சலில் தான் இந்த பூதாகரமான சம்பவம் வெடித்திருக்கிறது. இப்படி அந்த ஐஸ் போலீசார் வந்து தேடுதல் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பலர் ஆர்ப்பாட்டங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இப்பொழுது கலகக்காரர்களாக மாறியிருப்பதாக போலீசாரும் இராணுவ வட்டாரங்களும் வெள்ளை மாளிகையும் கருத்து தெரிவிக்கின்றன. என்ன நடந்தது என்றால், இந்த தேடுதல் அரஸ்ட் அரெஸ்ட் பண்ணுகின்ற, கைது செய்து அவர்களை டிப்போர்ட் பண்ணுகின்ற அந்த நடவடிக்கைக்கு, அந்த தேடுதல் சூறையாடல் நடவடிக்கைகளுக்கு எதிராக குறிப்பாக குடியேற்றவாசிகள் வந்து எதிர்ப்பு கொடியை தூக்கியிருக்கிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். அந்த வகையிலே அண்மையிலே வந்து பல சிறுவர்கள் உட்பட குடும்பம் குடும்பமாக கொத்து கொத்தாக அவர்கள் தேடி தேடி பிடித்தார்கள், நாய்களை பிடிப்பது போல. அப்படி பிடித்து பிடிப்பதற்கு மத்தியிலே கொந்தளித்த குறிப்பாக மெக்சிகன் நாட்டவர்கள், அவர்கள்தான் எல்லையோரம் இருப்பவர்கள் பலர் குடியேறி இருக்கிறார்கள். அவர்கள் கொந்தளித்து மெக்சிகன் நாட்டு கொடியோடு லாஸ் ஏஞ்சலுடைய சவுத் ஈஸ்ட் லாஸ் ஏஞ்சலுடைய நகரத்தின் பிரதான வீதி சாலையோரம் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு ஆர்ப்பாட்டத்தை இப்படியாக இந்த பிடித்து நாடு கடத்தப்படும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பாக மெக்சிகன் நாட்டவர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு அந்த தெருவிலே வந்து பேரணியாக நடந்து செல்கின்ற பொழுது இந்த ஐஸ் போலீசாருக்கும் இந்த மெக்சிகன் நாட்டவர்களுக்கும் இடையில் ஒரு முறுகல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த அமெரிக்காவிலே லாஸ் ஏஞ்சல் சவுத் ஈஸ்ட் பகுதியில் இருக்கிற ஒரு ஹோம் டிப்போ கடைக்கு அருகாமையில் நடைபெற்ற ஒரு முறுகல் நிலையில், மோதல் நிலையில் வந்து கலகக்காரர்கள் பட்டாசுகளை கொளுத்தி வீதியிலே எறிந்திருந்தார்கள். அது துவக்கு வேட்டுக்கள் வெடிப்பதை போன்ற ஒரு பயபீதியை உண்டு பண்ணியிருந்தது. இந்த பின்னணியிலே அந்த போலீசாருக்கும் கலகக்காரர்களுக்கும் இடையில் ஒரு முறுகலும் தடியடியும் தடாலடிபுடலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களை அடக்குவதற்காக மேலதிகமாக கலகம் அடக்கும் போலீசாரும் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இதனால் அங்கு ஒரு பதற்றமான நிலை நீடித்திருந்தது. பல வீதிகளிலே டயர்கள் கொளுத்தப்பட்டிருந்தது கலகக்காரர்களினால். அதைவிட ஒரு நாட்சந்தி, ஒரு பெரிய சந்தியிலே சுற்றுவட்டாரத்திலே ஒரு கார் கொளுத்தப்பட்டு தீ சுவாலையை கக்கியவாறு அது எரிந்து கொண்டிருந்தது. இதை சுற்றி அவர்கள் மோட்டார் வண்டியிலே வந்து ஒரு ஹீரோஸ், ஒரு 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 நட்சத்திர நாயகன் போல அந்த மெக்சிகன் கொடியை ஏந்தியவாறு அவர்கள் மோட்டார் வண்டியிலே அந்த எரிகின்ற காரை சுற்றி வந்திருந்தார்கள். இதனால் அங்கு மிக பெரும் பதற்றம் ஏற்பட்டது. கலகக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்காக கண்ணீர் புகை குண்டுகளை போலீசார் வீசினார்கள். அந்த புகை குண்டுகளுக்கு உள்ளாலும் அந்த மெக்சிகன் போராட்டக்காரர்கள் உட்சென்று போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். இதற்கு மத்தியிலே டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நீ வெளியேறு, ட்ரம்ப் அவர்களே வெளியேறு, எங்களை வெளியேற்ற சொல்லுகின்ற ட்ரம்ப் அவர்களே நீர் வழி வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற காலம் கனிந்து விட்டது என்று போராட்டக்காரர்கள் கலகக்காரர்கள் கூச்சலிட்டவாறும் ட்ரம்பினுடைய உருவப் பொம்மையை எரித்தும் அடித்தும் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். இதனால் இன்னும் நிலைமை மோசமாகியது. மேலதிகமாக இராணுவத்தினர் கூட வர வரவழைக்கப்பட்ட சந்தர்ப்பங்களும் பதிவாகி இருக்கின்றன. ஆகவே இந்த ட்ரம்ப் அவர்களுடைய சட்டவிரோத குடியேற்ற வாசிகளை வெளியகற்றும், நாட்டை விட்டு வெளியகற்றும் நடவடிக்கையினுடைய தேடுதல் வேட்டைகளும் டிபோர்டேஷனும் நாடு கடத்தலும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அதிகமாக பாதிக்கப்பட்ட மெக்சிகன் மக்களினால் அந்த கலக கலகங்கள் இன்று உண்டு உண்டு பண்ணப்பட்டிருப்பதாக இன்று ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. வெள்ளை மாளிகையினுடைய பொறுப்பாளரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கலகம், இதை வந்து அமுல்படுத்துகின்ற ஐஸ் ஆபீசர்ஸை வந்து நீங்கள் தாக்குவது என்பது அரசின் மீது தாக்குவதற்கு ஒப்பானது. மிக பெரும் விளைவுகளை சந்திக்க நேரிடும், நீண்ட காலம் ஜெயிலுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் வரலாம் என்று கூட அவர்கள் எச்சரித்து வருகின்றார்கள் உயர் அதிகாரிகள். இதன் மத்தியிலே இன்று சனிக்கிழமையும் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெற்றிருக்கின்றது. லொஸ் ஏஞ்சல் நேரப்படி இப்பொழுது ஓரளவு க கட்டுக்கு அடக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் அங்கே இருக்கிற நிலவரங்கள் கூறுகின்றன. பார்ப்போம். இதன் பின்னணியிலே இப்பொழுது எலான் மஸ்குக்கும் ட்ரம்புக்கும் இடையில் வார்த்தை போர் முத்தி இருக்கின்றது. இதன் பின்னணியில் இந்த மெக்சிகன் போராட்டமும் வெடித்திருக்கிறது. ஒன்றுக்கு ஒன்று தொடர்பாக இது நடைபெற நடைபெற்று வருகின்றதா அல்லது யாராவது உசுப்பேட்டலுக்கு மத்தியிலே நடைபெற்று வருகின்றதா என்பதை இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் அமெரிக்காவிலே ஒரு இந்த குடியேற்ற வாசிகளின் நாடு கடத்தல் விடயம் சம்பந்தமாக ஒரு கொந்தள ஒரு கலவர நிலைமைதான் அண்மை காலங்களிலே நடைபெற்று வருகின்றது. இந்த காரெரிப்பு, மிக பெரும் போராட்டங்கள், ஐஸ் அதிகாரிகளுடன் முருகல் நிலைமைகள், கலகக்காரர்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது இது இன்னும் சொற்ப நாட்களில் அடங்குவதாக தெரியவில்லை. என்ன என்ன விபரீதமான முடிவுகளை, விபரீதமான நகர்வுகளை நோக்கி செல்லப் போகின்றதோ தெரியவில்லை. இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதுதான் லொஸ் ஏஞ்சல் பற்றி எரிவதற்குரிய பின் அணி காரணங்கள். ஆகவே மீண்டும் இது பற்றிய அப்டேட்டுகள், வேறு விதமான செய்திகள், உலக செய்திகள், ஈழத்து செய்திகள் அனைத்தோடும் சந்திப்போம். தொடர்பிலுங்கள். நன்றி, வணக்கம்.